வணக்கம் நண்பர்களே, உங்கள் நாயகன் நான் மயிலை அசோக். நம்ம இந்த வீடியோவில் என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? அதாவது ஒரு பிரமாதமான ஒரு டிஷ்ஷு, ஒரு சாப்பாடு தான். சாப்பாடுனா ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை, பழைய சோற்றில் முட்டை சாதம். இங்கே பாருங்க, பழைய சோற்றில் முட்டை சாதம். இதை எப்படி பண்ணணும் தெரியுமா? ரொம்ப வெரி வெரி சிம்பிள். அதாவது ஒரு பொரிக்காஞ்சட்டி தூக்கி வச்சுருங்க, அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுங்க, கடுகு போடுங்க, அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் அப்படி பொன் முருவலாம் அப்படி நல்லா கிண்டுங்க வர வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க, கொஞ்சம் மிளகுத்தூள் போடுங்க, அதையும் நல்லா கிண்டுங்க. தேவையான அளவு உப்பை போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுங்க, அதை நல்லா பொன் முருவலை அதையும் கிண்டி, அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு தயார் நிலையில் வச்சுக்கூடிய அந்த என்னது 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 பழைய சோறை உள்ளே தட்டி போட்டு நல்லா கிண்டுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி டிஷ்ஷு சும்மா செம்மையாக இருக்கும் ஐயா. பழைய சோறு உடம்புக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு. ஆமாம், இது யார் தெரியுமா பண்ணா? என் செல்வ மகள் செல்வ மகள் பவிஷ்ணா பண்ணா. இந்த பாருங்க. ஆமாம், உங்கள் பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கணுன்னா தொடர்ந்து என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. டான் my Ashok மயிலை. சரியா நண்பர்களே, நன்றி, வணக்கம். உங்கள் நாயகன்.